டேய் மாற சீன் உண்டேடா. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிடிச்சி உள்ளுக்கு போட்டுனாடா நேத்து. ரணில் சொல்லி ஒரு கேரக்டரை வந்து இந்த வார வாரம் இந்த ஆட்சிக்கு வார வாரம் எல்லாருமே இதை பிடிச்சி போடு, ரணிலை பிடிச்சி உள்ளுக்கு போடு, ரணிலை பிடிச்சி உள்ளுக்கு போடுன்னு சொல்லி சொல்லி இந்த ஆட்சிக்கு வந்த. ஆனால் இவன் மட்டும் தான் பிடிச்சி போட்ட உள்ளுக்கு. அப்படி செஞ்சானா நான் அப்படி ஒருத்தரும் அப்படி செல்ல இல்லைடா. வீடியோவில் பாருடா, இந்த வீடியோவை பாரு நீ.
ආණ්ඩුව ආපු දවසලා මාසයක් දෙකක් ගියේ නෑනේ. මහා බැංකුවට මහා බැංකුව මංකොල්ල කනකොට බැංකුව මංකොල්ල කන්න මාස දෙකක් ගියේ නෑ. ඒක හොරකම් කරලා තමයි වැඩ ආරම්භ කරේ. හැබැයි අපි පැහැදිලිව කියනවා ඒ බැංකු හොරු ටික අපි අනිවාර්යයෙන්ම අධිකරණය ඉදිරියට ගේනවා කියලා.
දාන්න ඕනේ රංජන්ට නෙවෙයි, රනිල් වික්‍රමසිංහ හිරේ ගිය දවස තමයි මට නින්ද යන්නේ.
වික්‍රමසිංහ මහත්තයෝ, ඔබට තියෙන මිනීමැරුම් චෝදනා ඒවට උත්තර දෙන්න. හැටදාස් ගාණක් මරපු, බටලන්දේ මරපු, ඇමිලිපිටියේ සූර්ය කන්දේ දරුවන් වලලපු.
යාළුවා යාළුවා කිය කී ඉන්න පුළුවන්. සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදාගෙන් පස්සේ ඔබට යාළුවාගේ තරම තේරුම් ගන්න පුළුවන්.
இப்போ விளங்கினா?
ஆனாத்துக்கு எந்த இருந்தாலும் இந்த நாட்டை கொஞ்சம் கொடை போட்டவர் என்னடா ஒருத்தரும் இந்த ஆட்சியை பாரமெடுக்கலான்னு சின்ன காலத்துல இவர் தனிய மனுஷனா பாரமெடுத்து பெட்ரோல் போலின்னு இல்லாமாக்கி கேஸ் போலின்னு இல்லாமாக்கி நாட்டை ஒரு நிலைமைக்கு கொண்டாந்த மனுஷன் எந்த இருந்தாலுமே மாஞ்சி ரெண்டையும் போட்டுக்கொண்டு பந்தனாகார பஸ்ல கூட்டிக்கம் போக்கல மாற அப்செட் என்னடா மனுஷிக்கு.
ஓ அதண்டா மெய் தான் நீ நாடு புழுந்திக்கிய டைமில் ஒருத்தரும் பாரம் எடுக்கலான்னு சின்ன டைமில் பாரம் எடுத்து நாட்டை கொஞ்சம் ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த. ஆனால் அதுக்கு நல்லாட்சி காலத்துலேயும் எங்களுக்கு நடக்க அநியாயத்தில் பார்த்துக்கொண்டு பேசாமல் நின்றேனாடா.
அது சரி, நீ யாரேண்டா? என்பிபியா, ஆ யூஎம்பியா, இல்லாட்டி போட்டுவியா, இல்லாட்டி சமகி ஜனபல வைக்கியா? நீ யாருன்னு சொல்லு.
அடே நீ என்ன பார்த்து நான் என்பிபியா போட்டுவையா யூஎம்பியா சஜபியான்னு சொல்லி எப்படின்டா கேட்குறேன். நான் வந்து என்பிபியில் ஒரு பையனும் வந்து இந்த விவாக விவாகரத்து சட்டத்தை திருத்தமாக இதத்தையோ செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு மெச்சாகாத மாதிரி எந்தையோ ஒன்று பேசின தானே ஒரு பொம்பளை பார்லிமெண்ட்டில், அதுக்கு எதிராகவும் வீடியோ போட்டவன் நான். அப்போ வந்து நல்லாட்சி காலத்தில் எங்களுக்கு நடக்க அநியாயத்துக்கு எதிராகவும் வீடியோ போட்டவன் நான். அப்போ இந்த கோட்டா இந்த துவேஷத்தை கிளப்பி இந்த மையத்தை பற்றச்சி எங்களை கடையில் பற்றச்சி எங்களை எங்களுக்கு செஞ்ச அநியாயத்துக்கு எதிராக பேசினவன் நான். அப்போ சஜ சஜபேக்கு எதிராக பேசினவன் நான். அடே நீ செல்லுடா, இது சஹரான் போம்பு, அந்த சஹரானுடைய பைத்தியக்காரன் தீவிரவாதி இந்த பொம்பை அடிச்சு கொண்டு செத்த டைமில் எங்கள் எங்கள் எங்களோட சைடுக்கு பேசுறதுக்கு எல்லாரும் பயந்த. இப்போ ஒரு ஈக்கிய மீடியான்னு சொல்லி கொண்டு நிற்கிற ஒரு சில பேர் பேசாம நீங்க அந்த டைம்ல நான் சிங்கள மொழியால் சிங்கள மொழியால் இது எங்கட தவறு இல்லைன்னு சொல்லி சிங்களத்தால் முகமட் கசுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டு நீ பார்த்தா அந்த டைமில் பயப்படாம நெஞ்சு முன்னு போட்டுக்கணும். அந்த டைமில் பேசுறதுக்கு பயந்து பயந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னுக்கு வந்து எங்களோட சமூகத்துக்காக வேண்டி வீடியோ போட்டு வேண்டாம். நான் நீ என்ன பார்த்து கேட்க எந்த கட்சின்னு சொல்லி. அடுத்ததா எங்களோட நாட்டில் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதமே ஒரு கட்சிக்குமே சப்போர்ட் இல்லை. வெளியினா ஒரு பதினஞ்சு வீதம் தான் இந்த வெட்டினாலும் பச்சை வெட்டினாலும் சோப்பு வெட்டினாலும் நீலமண்டி சொல்லி எங்கிற நாட்டில் ஒரு பதினஞ்சு வீதமான மக்கள் தான் கட்சியை தலையில தூக்கி நிற்க. வெளியினா மீதி எண்பத்தஞ்சு வீத மக்கள் வந்து ஒரு கட்சிக்கும் சப்போர்ட் இல்லை. அதேடா நூற்றுக்கு மூணு இந்த சீயட்ட துணா நூற்றுக்கு மூணு இந்த இந்த என்பிபி ஆட்சியை செஞ்ச எப்படி, ஜனாதிபதி ஆக எப்படி, இந்த நாட்டை ஆட்சி செய்து எப்படி, ம் அந்த எண்பத்தஞ்சு வீதமும் ஓட் பண்ண சுட்டி. இப்போ இவங்களும் சரியில்லாட்டி அந்த எண்பத்தஞ்சு வீதம் இன்னும் மொத்தம் ஆட்சிக்கு கொண்டு வாங்க. கட்சி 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 கட்சின்னு சொல்லி வெட்டினாலும் பச்சை வெட்டினாலும் சோப்பு வெட்டினாலும் நீலமணி சொல்லிக்கு நூற்றுக்கு பதினஞ்சு வீதம் தான். அவங்களுக்கும் சொல்லி இந்த கட்சின்னு சொல்லி தலையில வச்சுக்கோ நிற்க வானம். ரணில உள்ளுக்கு போட்டாலும் கோட்டை உள்ளுக்கு போட்டாலும் யாரை உள்ளுக்கு போட்டாலும் இதெல்லாம் ஒரு அரசியல் நாடகம்னு சொல்லி தான் மனுஷர் நினைக்க. விளங்கினா?
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.